அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சஹாபாக்கள் எப்படி மரியாதை கொடுத்து வந்தார்களோ அதே போன்று ஒவ்வொரு முரீதும் தத்தம் ஷேகுக்கும், அவர் எந்த ஷேகாக இருந்தாலும் சரி, மரியாதை கொடுப்பது மிக மிக முக்கியம். அவரை ஷேகை இழிவாகவோ, அவர் சொல்வது பொய் என்றோ, அவர் கூறுவதில் சந்தேகம் இருக்கின்றது என்றோ, அல்லது ஷேகிடம் ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப கேட்பதோ எல்லாம் அதபு, மரியாதை குறைவாகும். முதலில் அதபு என்றால் என்ன என்பதனை அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஷேக் ஒன்றை சொன்னால் அதனை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். வானத்தில் வெள்ளை காக்கா பறக்கின்றது என்றால் அதனை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் கூறுவார்கள். ஆனால் அவ்வாறு கூறியவர்களின் நிலை கூட மாறிவிட்டது. ஷேகு ஒன்றை செய்யக்கூடாது என்றால் அதனை செய்தல் கூடாது. ஒன்றை செய்ய வேண்டும் என்றால் செய்தே தீர வேண்டும். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிரஹுல் அலீம் அவர்கள் பத்தொன்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து அன்று மதுக்கூரில் நடைபெற்ற ஏகத்துவ மெய்ஞான சபையின் சிறப்பு மாதாந்திர கூட்டத்தில் ஆற்றிய ஆன்மீக சொற்பொழிவிலிருந்து.